நான் எங்கே வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
சின்னு பரவாயில்லையே, அங்க இங்கன்னு தேடி பிடிச்சி நல்லா ஒரு பிஞ்ச செருப்பை பார்த்து எடுத்துட்டு வந்துட்டியேடி.
ஆமா முடியுமா, செருப்பு விளக்கு மாதிரி இருந்தா தானே பேய் விரட்ட முடியும். இந்த பங்களாக்குள்ள எலுமிச்சம்பழம் கண்டிப்பா கிடைக்காது. அதான் எப்படியோ தேடி பிடிச்சி இந்த கிழிஞ்ச போன செருப்பை எடுத்துட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல, உனக்காச்சும் ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு ஒண்ணு கூட கிடைக்கல. நானும் தேடாத இடம்ல அங்க இங்கன்னு எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன். ஆனா நான் தான் முதல்ல இந்த விளக்கு மரம் பார்த்தேன் பாத்துக்க. அதுக்குள்ள இந்த இழுவ இருக்காளே ஓடி போய் குடுகுடுன்னு அதுக்கு எடுத்து தொலைஞ்சிட்டான். வேற பார்த்தா போதுமாக்கும், கடகடன்னு ஓடி போய் எடுக்காண்டா. ஏதோ பிஞ்சு போன விளக்கு மராச்சும் கிடைச்சிச்சே. இதை வச்சு இன்னைக்கு வர்ற பேயெல்லாம் எப்படி விரட்டுறேன்னு பாரு. சில பேக்கா இவ்வளவு என்னக்கா பேசிட்டு கிடக்காள்வே, இந்த பிஞ்சு போன செருப்பையை வச்சு இந்த ஓட்ட விளக்கு மாதிரியே வச்சு பியாய விரட்டிடலாமாக்கா? என்னக்கா இவ்வளவு சொல்றாள், இவ்வளவு சொல்றதை நம்பி நம்மளும் பைத்திய மாதிரி விளக்கு மாதிரி செருப்புன்னு எடுத்துட்டு வந்து நிக்க மத்தியில. வேற வழியில உத்தரசா எதை இவ்வளவு சொல்றதை இப்ப கேட்ட அவன வேற வழியும் இல்ல. அதான் என்ன பண்ண, சரி இதை வச்சு இன்னைக்கு ஓட்டி பாப்போம். ஒரு வேளை அவ்வளவு சொன்ன மாதிரியே இந்த விளக்குமா இருக்கும் இந்த செருப்புக்கும் பியாய் பயந்து ஓடிட்டா நம்ம டெய்லி இதை வச்சே ஓட்டிக்கலாம் பாத்தியா. இந்த செருப்பையும் விளக்கு மரம் வச்சே இந்த பங்களா விட்டு அழகா தப்பிச்சிடலாம். சரி இன்னைக்கு பாப்போம். என்ன இவள்வே ஆளுக்கு ஒவ்வொன்னு கையில வச்சுட்டு அவ்வளவு பாட்டுக்கு இருக்காள்வே, நம்மெல்லாம் ஒண்ணும் வைக்கலாம இருக்கும். பேய்கி வந்துச்சுன்னா முதல்ல நம்மள தானே தூக்கும். ஏதாச்சும் ஐடியா பண்ணணுமே. ஏன் முடியுமா, உனக்கு ஒன்றும் கிடைக்கலையாக்கும்? ஏன் நாலு முடி என்ன நக்கல் கேக்குது உனக்கு? நக்கலா பண்ணிட்டு திரியிறா? இதுல என்ன இருக்கு, நான் ஒன்னும் கிடைக்கலையான்னு தானே கேட்டேன், அதுக்குள்ள ஏன் இப்படி பேசுறா? அந்த விளக்கு மாற முதல்ல நான் தான் பார்த்தேன், இந்த இழுவதான் அதுக்குள்ள தூக்கிட்டு வந்து தொலைஞ்சிட்டான். சரி சரி, நீ தானே இந்த ஐடியாவே கொடுத்தா, கடைசியா உனக்கே ஒரு பொருளும் கிடைக்கல, வேற நீ எப்படி போயிட்டு இருந்து தப்பிப்பா? நல்ல வேலை, நான் என்ன புண்ணியம் பண்ணணும், எனக்கு இந்த கிழிஞ்சு போன செருப்பாச்சும் கிடைச்சிச்சே. இந்த மாதிரி கிழிஞ்சு போன செருப்பு கிடைக்க கூட புண்ணியம் பண்ணிருக்கணும் டி, புண்ணியம் பண்ணிருக்கணும், புண்ணாக்கு பண்ணிருக்கணும். வாயில நல்லா மந்திரம் பாத்துக்க, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காத பாத்துக்க.
ஏன் முடியுமா, நீ சொன்ன மாதிரி எல்லா வெப்பன்ஸையும் எடுத்தாச்சு. இப்ப என்ன பேய் விரட்டிடலாமா?
சின்னு முதல்ல நான் சொல்றத ஒழுங்கா கேளுங்க. எதுக்கு நீ பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு அடிக்கிய? இப்படி கையில எல்லாம் வச்சிருந்தா சரி வராது. அவ்வளவு பொருளையும் நம்மளை சுத்தி போடுங்க. அந்த வட்டத்துக்குள்ள நம்ம உட்காந்துருப்போம். நம்மளை சுத்தி செருப்பு விளக்கு மாறுன்னு அவ்வளவு பொருளையும் போடுங்க. அப்பதான் பியாய் நம்ம கிட்ட நெருங்காதடி, நெருங்காது. இப்படி கையில வச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஈஸியா நெருங்கிரும். என்ன முடி சொல்றா? நான் என்னமோ இந்த விளக்கு மாதிரி செருப்பெல்லாம் வச்சு பியாய கொண்டு அடிக்கணும்னு நினைச்சேன். நீ என்னடானா கீழே போட சொல்றா? இதுக்கடி இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடி ஆடி போய் எல்லா பொருளையும் எடுத்தோம். என்னது என்னது விளக்கு மரத்துக்கிட்டு போய் பேய அடிக்க போறியா?
ஆமா முனியம்மா, நான் அப்படிதான் நினைச்சேன். அதனால பெரிய விளக்குமாறா பார்த்து எடுத்தேன் பாத்துக்க. அப்படின்னா கொஞ்சம் தூரத்துல நின்னே பியாய நல்லா அடி அடி அடிச்சு வெளுத்து தாச்சிடலாம் பத்தியா. அதுவும் இல்லாம ஈக்கு விளக்குமாறு மூஞ்சில ஒரு குத்து குத்துனே வச்சுக்கியே, அந்த ஆளு ஈக்கு மூக்குக்குள்ளெல்லாம் போய் சொருவி கண்ணு கிண்ணெல்லாம் வெளியே வந்து எல்லாம் பிதுங்கிட்டு வந்துடும். அதனால நான் அப்படி நினைச்சேன். நீ என்னடா கீழே போடுங்க, அதுவும் நம்மள சுத்தி போடுங்க. நம்ம கீழே போட்டோம்னா இந்த விளக்குமாறு பியாய் வந்து எடுத்துறாதாக்கும். ஐயோ கடவுளே, இந்த முட்டா பயவுலாம் வச்சுட்டு பிளான் போட வேண்டியதா இருக்கே. எவ்வளவு சொல்றதை செஞ்சு தொலைங்க. நம்மளை சுத்தி ஒரு வட்ட மாதிரி அவ்வளவு பொருளையும் தூக்கி போடுங்க. செல்லத்தாய்க்கா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா. ஒருவேளை நம்ம அவ்வளவு பொருளையும் கீழே போட்ட உடனே இவ அவளத்தையும் மொத்தமா எடுத்து நம்ம அவ மடிக்குள்ள வச்சுக்கிடுவாளோ? அப்படி வச்சுக்கிட்டேன்னா பியாய் இவகிட்ட மட்டும் போவாது பத்தியலா? அப்படி ஒருவேளை எதுவும் பிளான் கீனு போடுறாளோ என்னன்னு தெரியலையே. நான் எதுக்கு இப்படி சந்தேகப்படுறேன்னா, இவளுக்கு ஒரு பொருள் கிடைக்கல பத்தியலா, அதான் எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. என்ன ஒத்தரசா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கா? அவ சொல்றது கரெக்டு தானே. நானும் நிறைய படத்துல பார்த்திருக்கேன். எப்படி நம்ம தூங்க போறோம்னா நம்மள சுத்தி இந்த மாதிரி விளக்குமாறு, இந்த ஆப்பிள வேற செருப்பு எலுமிச்சம்பழம்னு அவளத்தையும் அடிக்க வைப்பாவே. அதே மாதிரி அவளும் சொல்லுவாளா இருக்கும். நீ எதுக்கு பைத்தியக்காரியாட்டு யோசிச்சுட்டு கிடக்கா? இல்லக்கா, இவ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது பார்த்துருங்க. அதான் ஒருவேளை நம்ம கஷ்டப்பட்டு தேடி எடுத்துருக்கோம் அந்த பிஞ்சு செருப்பெல்லாம், அதை ஒருவேளை இவ மொத்தமா தூக்கிட்டு ஓடிட்டானா கடைசியில நம்ம தானே பேயிட்டு மாட்டிட்டு சாவணும். அதான் யோசிச்சேன். ஏ நாலு முடி வார்த்தையா அளந்து பேச பாத்துக்க. நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். என்னது என்னது, இந்த பிஞ்சு செருப்பை எடுத்துட்டு ஓடுறதா எனக்கு வேலையோ? எடு செருப்ப நாய. இல்ல முடியம்மா, கேட்டுட்டோ. அது ஒன்றும் இல்லை, சும்மா சந்தேகத்துல கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஒன்று நான் தப்பா வச்சு பேசுவேனா? அது ஒன்று போய் நான் தப்பா பேசுவேனா? ஏன் முடியாம இப்படி இருக்கா? நல்லா நடிக்காதடி. பேசும்போது நல்லா பழங்கணக்கா பேசு, பின்னாடி போய் நல்லா குறை சொல்லு. உனக்கு இதானே வேலை. என்ன ஒரு கேவலமான புத்தியோ தெரியல. என்ன முடியுமா வாய் ரொம்ப நீளுது? கேவலமான புத்தி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா. ரொம்ப ஓவரா பண்ணாத பத்திக்க. உன் புத்திக்கு தான் உனக்கு ஒரு பொருளும் கிடைக்கல. எனக்கு நல்ல புத்தி தான் இருக்கு, அதான் பரவாயில்ல. இந்த பிஞ்சு செருப்பாச்சும் எனக்கு கிடைச்சிருக்கு, உனக்கு தான் ஒரு இளவும் கிடைக்கல. அட கடவுளே, இதுக்கும் சண்டையா? சும்மா சும்மா சண்டை போட்டுலாம் சாவுறாள்வே. இவ்வளவு போடுற சண்டைக்கு பியாய் இவ்வளவு பக்கத்துல வராது, அப்படியே ஓடி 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 போயிரும். அதானே புத்தி நல்ல புத்தியா இருந்தா ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சிருக்குமே.
ஏ இழுவே, உன் வாயை மூடிட்டு சும்மா கடை பாத்துக்க. வீணா அந்த முனிய மாட்ட அடி வாங்கி சாவாத, ஒழுங்கா வாயை மூட்டு கடை.
சின்ன அதுவும் கரெக்டு தான். மத்தவ பிரச்சனைக்குள்ள நம்ம ஏன் மூக்க நனைச்சி நம்ம ஏன் வீணா நம்ம உடம்பு புண்ணாக்கணும்? பேசாம வாயை மூடிட்டு இருக்கிறது தான் நமக்கு நல்லது. என்னடி சொன்ன? புத்தி நல்லா இருந்தாதான் பொருள் கிடைக்குமா? உன் ஆக்கங்கிட்ட புத்தி கேத்தாப்புலதான் உனக்கு பிஞ்சு செருப்பு கிடைச்சிருக்குடி. இல்லைன்னா தான் உனக்கு நல்ல செருப்பு கிடைச்சிருக்குமே. என்னது என்னது, என் புத்தி கேத்தாப்புலதான் எனக்கு பிஞ்சு செருப்பு கிடைச்சிருக்கா? அப்போ அந்த சின்ன பொண்ணு கூட தான் கேவலமான பிஞ்சு செருப்பு கிடைச்சிருக்கு. ஏன் அப்ப அவ புத்தி அப்படி ஒரு கேவலமான புத்தியா?
என்ன இவ போற போக்குல என்ன கோத்து விடுறா? ஐயா ஒத்த ரோசா, உங்களோட சண்டையில என்ன எதுக்கு இழுக்கிய? என்ன இழுத்தன உன் கொண்டே அறுத்து போடுவேன் அறுத்து.
நாலு முடி வந்துட்டா பெரிய இவ மாதிரி. நான் சின்ன பொண்ணு எல்லாம் ஒன்றும் சொல்லல, நான் ஒன்னை தாண்டி சொன்னேன், ஒன்னை தான் சொன்னேன். அவ்வளவுதான் முடியுமா சொல்லிட்டேன். அப்புறம் இந்த ஒத்தரசா யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியதா இருக்கும். எவ்வளவு நிறுத்துங்கப்ல, இங்க கத்துற கத்துல பேய டென்ஷன் ஆகி வந்துற போது. ஒழுங்கா வாயை மூடிட்டு சும்மா இருங்க பாத்துக்க.
எங்கக்கா இவ வாயை மூடிட்டு சும்மா இருந்தா கேட்கவே மாட்டேக்கா. எப்படியா போய் தொலையட்டான். செல்லத்தாய்க்கா நான் சொல்றதை பண்ணுங்கக்கா. நீங்க உங்களை சுத்தி அந்த விளக்கு மரம் போட்டுக்கிடுங்க. ஏ இழுவே, நீயும் அப்படியே உன் சைட்ல அந்த விளக்கு மரம் போட்டுக்க. சின்ன பொண்ணு, நீ உன் முன்னாடி அந்த செருப்பு தூக்கி போடு. இவ செருப்பு தூக்கி போட்டா போடுறா, போடலாம் போறா. எல்லாம் கையிலேயே வச்சுட்டு கிடந்தாலும் சரிதான். எல்லாரும் நம்ம சுத்தி அப்படியே ஒரு வட்ட மாதிரி எல்லாம் போடுங்கடி.
சரி முனியம்மா, இந்த போடுறோம்.
எதுக்கு வம்பு, நானும் போடுறேன். அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுனா நான் இந்த செருப்பு போடல, அதனாலதான் பியாய் வந்து அவ்வளவு வரைத்தையும் தூக்கிட்டு போயிட்டேன். பியா எனக்கு தேவையா இந்த பழிப்பாவெல்லாம்? எனக்கு எதுக்கு, நானும் போடுறேன். அப்படியே நடிச்சு தள்ளிடுவா. இவ்வளோ கிட்டலாம் மனசு போய் பேச முடியுமா? சின்ன இழுவ, எல்லாரும் கொஞ்சம் நெருக்கமா உட்காருங்க. செல்லத்தாய்க்கா நீங்களும் கொஞ்சம் தள்ளி வாங்க. நாங்க ரொம்ப ஒரே அடி அங்க தள்ளி போய் இருக்காதியே.
முனி, அப்புறம் என்னடி பண்ணணும்?
அப்புறம் என்ன, நல்லா இருட்டாயிட்டு எல்லா செட்டப்பும் கரெக்டா போட்டாச்சு. இந்த செட்டப்பை மீறி எந்த பேயும் நம்ம பக்கத்துல கூட வர முடியாதுடி, நம்மள நெருங்கவே முடியாது. இதுக்கப்புறம் நம்ம பயப்படவே வேண்டாம். முனி, ஏதோ சாமி பாட்டுலாம் பாடணும்னு சொன்னால லைனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டா எடுத்து விடுவோமா? ஆமாடி ஆமா, விடியற வர அவ்வளவு வரம் சாமி பாட்டை மாறி மாறி படிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம கிட்ட வராது. என்னது விடியற வர பாட்டு படிச்சுட்டே இருக்கணுமா? அப்ப தூங்க முடியாதா? உனக்கு தூக்கம் வந்தா தூங்கு, பியாய் வேணா உனக்கு கொத்தோட அள்ளிட்டு போய் தொலையட்டும். எங்களுக்கு என்ன வந்துச்சு? சொல்றத கேளுனா லூசு மாதிரியே பேசிட்டு இருப்பா. லூசு லூசு. யாரு நான் லூசா? நான் லூசா? இவ்வளவு சண்டை போட்டு செத்துருவாளோ போல. பேசாம ஒரு சாமி பாட்டை நம்ம இழுத்து விட்டுற வேண்டியதுதான். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா, கண்ணாத்தா எங்களை காணாத்தா, எங்களை தாக்க வர்ற பேயெல்லாம் அடிச்சு ஓட்டாத்தா. என்ன இது செல்லத்தாய்க்கா பாட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாவே, நம்மளும் படிப்போம். வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை ஹூ.
எருமை எருமை, சாமி பாட்டை படிக்க சொன்னா எதுக்கடி இப்ப ஊழ விடுறா?
சின்ன பொண்ணே, அது ஊழ இல்லடி, அந்த பாட்டுல அப்படிதான் ஒரு மியூசிக் வர மாட்டுக்க. அதான் வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, இடி போல் வேப்பிலை கத்தி போல் வேப்பிலை, காளியம்மன் வேப்பிலை, காளி மகமாயி கருவான வேப்பிலை. எவ்வள சாமி பாட்டு மட்டும்தான் படிக்கணுமாக்கும்? நான் வேணா ஏசப்பா பாட்டு படிக்கட்டுமா? என்னது ஏசப்பா பாட்டு படிக்க போறியா? இல்ல பிள்ளை, ஜெபம் பண்ண போறேன். பரம மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்க பண்ண தப்பெல்லாம் எங்களை மன்னிச்சு இந்த பியாயிட்ட இருந்து எங்களை காப்பாத்திரு பரமபிதாவே.
அடுத்தது நானா? என்ன பாட்டு படிக்க? ஒரு சாமி பாட்டு தெரியாத, ஏதாவது சினிமா பாட்டுனா கூட ஏதாவது அடிச்சு விடலாம். சரி, இதை படிப்போம். ஆதிசக்தியும் நானே, அன்னபூரணியும் நானே. ஐயோ, அடுத்தது ஞாபகம் இல்லடி. நீங்களே எவ்வளவு சொல்த்தி படிங்க.
எவ்வள இப்ப நான் படிக்கிற பாட்டுல நீங்க அவ்வளோ மிரண்டு ஓட போடி. எவ்வள இந்த பாட்டை கேட்டுட்டு பியாய் எப்படி பக்கத்துல வருதுன்னு நானும் பாக்குறேன். ஆரம்பிக்கலாமா?
ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா, குதி போட்டு ஓடி வருவாளா. ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா, குதி போட்டு ஓடி வருவாளா. அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா, குதி போட்டு ஓடி வருவாளா. எம்மா கூப்பிட்டா.
அட பைத்தியமே, அடுத்த லைன் தெரியலனா அப்படியே வாயை மூடணும். அதை விட்டுவிட்டு அந்த ஒரு லைனையே திரும்ப திரும்ப படிக்க கூடாது.
சின்ன, அந்த பாட்டு அப்படிதான் வரும் பாத்துக்க.
செல்லத்தேக்கா, அடுத்தது நீங்க படிங்க.
நானா? ஏ சின்ன பொண்ணு விடுடி, எதுக்குடி என் இடுப்பை பிடிச்சு அமுக்கிட்டு கிடக்கா? எவ்வளவு விடு சின்ன, விடு.
என்னது விடணுமா? எவ்வளவு என்ன பேசிட்டு கிடக்கா?
இன்னும் சொன்னா கேளுடி, எதுக்கு இப்படி இடுப்பை பிடிச்சு அமுக்குறா? எனக்கு ஒரே கிச்சிலிக்காவா இருக்கு.
ஆமா, இவ இடுப்பு பெரிய சிம்ரன் இடுப்பு, நான் அதை பிடிச்சு அமுக்குறேனா? ஒழுங்கா வாயை முட்டு பேரு சும்மா காட்டு கிளப்பாத. எவ்வளவு அடுத்தது யாராவது ஒருத்தர் பாட்டை படிங்க.
ஆ!
என்னவா உனக்கு கத்திட்டு கிடக்கா?
இன்னும் விடுடி.
அப்படியே சென்னில ஒண்ணு விட்டேன்னா எங்க போய் விழுவான்னு தெரியாது பாத்துக்க. சும்மா பண்ணிட்டு இருக்காத.
சின்னு, அப்ப நீ ஏன் இடுப்பை பிடிக்கலையா?
ஐயோ கடவுளே, நான் பிடிக்கலடி. ஐயோ என்னடி ஆச்சு? ஏன் இழுவை எங்கடி போற?
காப்பாத்துங்க! சின்ன பொண்ணு, ஏதோ சிவப்பு கலர்ல கை வந்துச்சு பாத்துக்க. அதுதான் அந்த இழுவைய பிடிச்சு இழுத்துட்டு. என்ன பிள்ளை சொல்ற, சிவப்பு கலர்ல கையா? ஆமாக்கா, கை ஃபுல்லா ரத்த கரையா இருக்கு போல. ஐயோ, இழுவை என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே. ஏன் இழுவை, ஏ முனி, என்ன பிள்ளை பாத்துட்டே இருக்கா? ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு. விளக்கு மாத்த போட்டா பியாய் வராதுன்னா, செருப்பு போட்டா பியாய் வராதுன்னா, பியாய் வரல. பியாய் கை மட்டும் வந்து அந்த இழுவைய தூக்கிட்டு போயிட்டு.
அவ்வளவுதான் இழுவை, சோழி முடிஞ்சு, சோழி முடிஞ்சு.
ஏப்ல, என்ன பிள்ளை என்னையே குறு குறு பாத்துட்டு இருக்கியா? வந்து எவ்வளவு பிடிச்சு இழுங்கப்ல. ஐயோ, அந்த கை வேற, நகை வேற குத்துது. ஆ ஆ.
இழுவே, அடுத்த ஜென்மத்துல சந்திப்போம். அடுத்த ஜென்மத்துல நீ நானும் ஒரே இடத்துல பிறந்து வளர்ந்தோம்னா பாப்போம். பாய் பாய்.
எடு செருப்ப நாய, பாய் பாயா.